உங்களுக்கு சளி பிடிச்சிக்கிட்டு அதனால் நீங்கள் அவஸ்தைப்படுறப்பையும், அந்த சளியால் மூக்கடைப்பு ஏற்பட்டு ரொம்ப சுவாசிக்கவே கஷ்டப்படுறப்பையும், அது மட்டும் இல்லாமல் தொண்டையில் வலி, எரிச்சல், காய்ச்சல் இதெல்லாம் இருக்கிறப்பையும் எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த பானத்தை வீட்டிலேயே தயாரித்து குடிச்சா போதும். 3 நாளில் இந்த பிரச்சனை எல்லாம் சரியாயிடும். இதுக்கு நாம துளசி இலைகளை எடுத்துக்கணுங்க. துளசி ஆன்டிபயாட்டிக் பண்புகளை கொண்டது. இது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நல்லா வலுவாக்கும். இருமல் இருக்கிறப்ப 4-5 துளசி இலைகளை வாயில போட்டு நல்லா மென்று அந்த உமிழ்நீரை உள்ளுக்கு இறக்குனாலே போதும், இருமல் உடனே நிற்கும். துளசி சாறுக்கு பார்த்தீங்கன்னா சளி தொல்லையை குறைக்கிற சக்தி இருக்கு. அதே மாதிரி ஆஸ்துமாவையும் இது குணப்படுத்தும். உடம்புல ஜீரண சக்தியை மேம்படுத்தும். நம்ம இதயம் நல்லா செயல்படுறதுக்கும் இந்த துளசி உதவுது. இப்ப நான் ஒரு 5 துளசி இலைகளை தண்ணியில சுத்தம் செஞ்சுட்டு எடுத்து வச்சிருக்கேன். துளசி இலைக்கு பார்த்தீங்கன்னா மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபக சக்தி இன்மை, இதை எல்லாத்தையும் குணமாக்குற சக்தி இருக்கு. தொண்டையில ஏற்படுற புண்ணையும் இது குணமாக்கும். அடுத்தது நான் இதுக்கு என்ன எடுத்துக்கிறேன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை எடுத்துக்கிறேன். இதை தோலை நீக்கிட்டு நல்லா துருவிக்கணும். சளி, வறட்டு இருமல் இருக்கிறப்ப ஒரு சின்ன துண்டு இஞ்சியை தோலை நீக்கிட்டு அதுல கொஞ்சம் உப்பை தூவி வாயில போட்டு மென்னு அந்த உமிழ்நீரை இறக்குனாலே போதும், சளி இருமலுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதை துருவி தனியா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 5 மிளகை எடுத்துக்கிறாங்க. இந்த கரு மிளகு பார்த்தீங்கன்னா இருமலை கட்டுப்படுத்தும், சளியை குணமாக்கும், தொண்டை வலியையும் குறைக்கும். இதை கல்வத்துல போட்டுக்கிறேன். அடுத்தது 3 கிராம்பை எடுத்துக்கிறேன். இது நுரையீரலை சுத்தம் பண்ணி சளி அப்புறம் அதனால வந்த மூக்கடைப்பை சரி பண்ணும். இதையும் கல்வத்துல போட்டு நசுக்கிக்கலாம். லேசா நசுக்குனாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிறாங்க. இதுல 1.5 டம்ளர் தண்ணியை விட்டுக்கிறேன். அதாவது 300 மில்லி தண்ணி. இப்ப நம்ம ஏற்கனவே துருவி வச்சிருக்கோம்ல, அந்த இஞ்சியை இதுல போட்டுப்போம். அடுத்ததா கல்வத்துல இடிச்சு வச்சிருக்கிற மிளகையும் கிராம்பையும் இந்த தண்ணியில சேர்த்துக்கணும். 5 துளசி இலைகளையும் இப்ப இதுல சேர்த்துக்கிறேன். அப்புறம் உங்ககிட்ட பிரியாணி இலை இருந்ததுன்னு வச்சிங்களேன், ஒன்றை எடுத்து நல்லா பிச்சு இதில் சேர்த்துக்குங்க. இந்த பிரியாணி இலைக்கும் சளி இரும்புல போக்குற சக்தி இருக்கு. அடுத்தது ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் குறைவா மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துக்கிறேன். இது வைரஸை, கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்க்கும், சளி இருமலை குறைக்கும், தொண்டை கரகரப்பை போக்கும். இது நம்ம உடம்புல வெப்பத்தை அதிகரித்து நெஞ்சு சளி, சைனஸ் பிரச்சனை இதுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்கும். இந்த 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை கொதிக்க வைக்கணுங்க. சளி இருமல் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம சாதாரண தண்ணீரை குடிக்கிறதுக்கு பதிலாக தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு தாங்க குடிக்கணும்.
வெந்நீருக்கு தொண்டையில் ஏற்படுற வீக்கத்தை குறைக்கிற சக்தி இருக்கு. இது சளி காய்ச்சலுக்கு காரணமான தொற்றை நீக்கும். அதனால சளி வரப்ப வெந்நீரை அவசியம் குடிங்க. தொண்டை வலி வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், உடனே ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியை எடுத்து அதுல கொஞ்சம் உப்பை விட்டு அந்த தண்ணீரால வாயை கொப்பளிக்கணும். இந்த இயற்கையான வழிமுறை பார்த்தீங்கன்னா தொண்டையில ஏற்பட்டிருக்கிற வீக்கத்தை குறைக்கும். தொண்டையில உறுத்தல் சில பேருக்கு இருக்கும், அதை நீக்கும், சளியையும் குறைக்கும். இதை பாருங்க, நல்லா கொதிச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு ஆயிடுச்சு. இப்ப அடுப்பை நிறுத்திடுங்க. இது கொஞ்சம் சூடு ஆறின உடனே வடிகட்டிக்கணும். வடிகட்டியாச்சு. இப்ப 2 ஸ்பூன் அளவுக்கு இதுல தேனை சேர்த்துக்கலாம். தேனுக்கு இருமலை கட்டுப்படுத்துற சக்தி இருக்குங்க. இருமல் மருந்துகள் பார்த்தீங்கன்னா சில பக்க விளைவுகளை உண்டாக்கும். ஆனா தேன் எந்த பக்க விளைவையும் கொடுக்காது. இது இருமலை குறைச்சி நல்ல தூக்கத்தை கொடுக்கும். ஒரு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு தேனை கொடுக்கவே கூடாது. தேன் இல்லாத சமயத்துல உங்ககிட்ட பனங்கற்கண்டு இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியதுதான். பெரியவங்க இதை அப்படியே குடிக்கலாம். ஆனா இதை நீங்க குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தா 5 வயதுக்கு மேல உள்ள குழந்தைகளுக்கு கா டம்ளர் அளவுக்கு கொடுக்கலாங்க. இதுல தேனை சேர்த்தா கூட கொஞ்சம் காரத்தன்மையோட தாங்க இருக்கும். ஆனா அந்த காரம் ரொம்ப அவசியம் தேவை. ஏன்னா அதுதான் உங்க உடம்புல சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாத்தையும் போக்குறதுக்கு உதவும். இதை காலையில இரவுலன்னு 2 வேளை 3 நாள் தொடர்ந்து குடிங்க. சளி உடம்புலேருந்து வெளியேறும். சளியால வந்த மூக்கடைப்பு நீங்கி உங்களால நல்லா சுவாசிக்கவும் முடியும். இருமல் குணமாகும். இருமலால வந்த தொண்டை எரிச்சல் சரியாயிடும். காய்ச்சலையும் போக்கும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க விருப்பத்தை தெரிவிங்க. உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.